இனிய காலை வேளையிலே இந்த சிறப்பான நிகழ்ச்சியான நமது ஏவுகணை நாயகன் APJ Abdul கலாமுடைய நினைவு நாளன்று இது போன்ற ஒரு நிகழ்விலே நான் கலந்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்து இந்த விழாவையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு சுந்தரேசன் அவர்களுக்கு முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு உங்களிடையே அமர்ந்து சிறப்பாக பேசி முடித்து பல சமூக தொண்டுகளை செய்து கொண்டிருக்கும் MAYURI TV ஆறுமுக நயினார் அவர்களே, தன் தந்தையின் பணியை தாமும் எடுத்துக்கொண்டு, ஏன்னா இதில் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அப்பா செய்கிற வேலையை புள்ள செய்ய மாட்டாங்க. எப்பவுமே அப்பாவுக்கு அப்பா என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அந்த பணியை சிறப்பாக தன் சிரத்தின் மேல் ஏற்றுக்கொண்டு சட்டத்தை படித்துவிட்டு சட்ட வல்லுநராக இதே கிராம உதயத்திற்கு வந்திருக்க திரு பகத்சிங் அவர்களே, கிராம உதயத்தின் நிர்வாகிகளே, பொதுமக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கம். உண்மையிலே இப்போ அவர் சொன்னார் இரட்டிப்பு மகிழ்ச்சின்னு, எனக்கு தான் இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஏனென்றால் ஒன்று, இன்றைக்கு வந்து நம்ம ABDULKALAM ஐயா அவர்களுடைய நினைவு நாள். இன்னொன்று, இந்த நான் மிகவும் நேசிக்கிற ஒன்று எதுன்னு சொன்னீங்கன்னா, நான் இது வந்து பெருமைக்காக சொல்லலை, இல்லை நீங்களாம் இருக்கீங்கிறதுக்காக சொல்லலை, இதை வந்து பல பேரிடம் எங்கே போனாலும் நான் சொல்வேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு திருநெல்வேலியில் இருக்க கிராம உதயம், அதுக்கு ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு சுந்தரேசன்னு. இது போன்ற இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப ஒரு சிலரே. அது போன்ற அந்த அமைப்பினுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வருகை புரிந்து இங்கே உங்களோட பேசிக் கொண்டிருப்பதை நான் மிகவும் பெருமையாக கருதுகிறேன். எனக்கு நீங்கள் ஐநா சபையில் போய் என்னை பேச சொன்னால் கூட நான் பெருமையாக கருத மாட்டேன். உண்மையிலே இந்த கிராம உதயத்தில் பேசுறதை நான் அவ்வளோ பெருமையாக கருதுகிறேன். பொதுவாகவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் பணி வந்து காவல் பணிங்கிறது அதிகம் காலை நேரம் எங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருக்கும். இருந்தாலும் அவர் வந்து என்னைக்கு டேட்டு நான் வந்துடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு காலையிலேருந்து எங்கள் கன்மேனை விட்டு பேச வச்சுட்டேன், நானும் பேசிட்டேன். ஏன்னா இங்கே எனக்கு வந்து அவ்வளோ பிடித்த இடம் இந்த இடம்.
அதான் இங்கே இந்த இது தன்னலம் பார்க்காம சுயநலம் இல்லாமல் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்காகவும் உழைக்கின்ற ஒரு கூட்டம் இருக்கின்ற இடம் இந்த இடம். இந்த இடம் மேலும் சிறப்பாக அமைந்து மேன்மேலும் வந்து நான் இந்த என்னுடைய அவா என்னன்னா, இந்த திருநெல்வேலிக்கு மட்டும் இந்த சுந்தரேசனுடைய சேவை இல்லாமல் தமிழ்நாடு முழுதும் இந்த சேவை வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அவர் சுந்தரேசன் வந்து இன்னும் அந்த முயற்சி எடுக்க மாட்டேங்கிறாரு. சீக்கிரம் வந்து எடுப்பார். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தரேசன் சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக சொன்னார். இப்போ நான் வந்து 2012 இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் டிசியாக பதவி இருக்கிறேன். அப்போ எங்களுடைய ஐஎஸ்ஏ இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார், அருள்னு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, சார் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப நல்ல மனிதர், அவர் ஒரு மரம் கன்று வழங்குற விழாவுக்கு என்னை கூப்பிட்றாரு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னாரு. அருள், நான் இதுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஜென்ரலாக நான் வந்து தேவையில்லாத ஃபங்க்ஷன்ஸுக்கெலாம் போக மாட்டேன். ஆஃபீஸ் வேலை, போலீஸ் வேலை, வீடு, இதுதான். நான் இதுக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லை அப்படின்னா. சரி, இல்லை சார் ரொம்ப நல்ல மனிதர் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பிடிச்சிரும் உங்களுக்கு அப்படிங்கிறாரு. சரி ஓகே, அப்படின்னா ஒன்று இந்த மரம் வந்து கொடுக்கறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லாரும் நிறைய பண்ணுறாங்க. மரத்தை வாங்குறதுக்கு ஒரு மீட்டிங்கில் கொடுக்கறது, நான் மரத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு போயிடுறாங்க. அவர் வந்து அந்த நட்டு பராமரிக்கணும் அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு அதை அவர் உடனே ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனில் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அன்னைக்கோட முடிஞ்சிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கோட முடிஞ்சு சரி நாங்கள் நட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவர் அதை நட்டுட்டு அதை டீம் எல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு என்கிட்ட கொண்டாந்து காமிப்பார், இத்தனை மரம் நட்டுருக்கோம், இவ்வளோ வளர்ந்துருக்கு, இங்கே இருக்கிற வரைக்கும் அந்த ஃபாலோ அப் இருந்தது. ஸோ நான் திரும்ப கன்னியாகுமரி போனதும் அங்கேயே எடுத்துக்கிட்டு வருவார். என்னை பார்க்க வரும்போது இத்தனை மரம் நட்டிருக்கோம், ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் எனக்கு தெரியும். கன்னியாகுமரியிலேயே ஃபங்க்ஷன் வச்சார், 2-3 ஃபங்க்ஷன் போய் எவ்ரி இயர் ஒரு ஃபங்க்ஷன் கன்னியாகுமரியில் வச்சார். அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருக்கேன். ஸோ அந்த 5 லட்சம் மரக்கன்றுகள் முடிந்தோடனே ஒரு ஃபங்க்ஷன் வச்சார், அதுக்கு வந்திருக்கேன். இப்போ 9,02,666வது மரம் இது வரைக்கும் நட்டிருக்காரு. அதே மாதிரி நான் இருக்கிறதுக்குள்ளேயே 10 லட்சம் மரத்தை நட்டா அந்த பெரும் பாக்கியத்தை எனக்கு கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன் சுந்தரேசன். ஸோ மரங்கள் வந்து நடுவதுங்கிறது இந்த பூமிக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே இயற்கையை வந்து தொலைச்சிட்டு நிற்கிறோம். நம்ம சந்ததியருக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் மரங்களையும் இயற்கையும் நம்ம விட்டுட்டு அதை நேசிச்சுட்டு அதுக்காக வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து சரி பண்ணி வச்சிட்டோம்னா நிச்சயமாக நம்ம சந்ததியர் நல்லா இருக்கும். ஸோ ஒரு ஒரு மரத்தை வந்து நம்ம இன்னைக்கு சுவாசிக்கிறது, இந்த மரத்தை நேசிச்சாதான் நம்ம நல்லா சுவாசிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் வந்து இந்த பணியில் இருக்கிறீங்க. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.